ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கேக்குக்கு ஐசிங் போட போகிறோம். நேற்று நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சாக்லேட் ஸ்பாஞ்ச் கேக்குக்கு தான் இன்றைக்கி ஐசிங் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாக்லேட் கனாஷ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு சாக்லேட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு விப்பிங் க்ரீமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டரும் சேர்த்து டபுள் பாயில் பண்ணி வச்சுருக்கிறேன். பட்டர் வந்து ஒரு சும்மா ஒரு கிளேஸ்க்காக தான், பட்டர் போடலைனாலும் பிரச்சனை இல்லை. அடுத்து சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சுகர் சிரப்புக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணிக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை போட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸு, ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டு கொதிக்க வச்சு எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நமக்கு க்ரீம் வந்து பீட் பண்ணிக்கலாம். விப்பிங் க்ரீம் வந்து நாலு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு கனாஷ் போட்டு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு க்ரீமும் ரெடி ஆயிரும். ஒரு விஷயம் கவனிக்கணும், நம்மளோட ரெடி பண்ணி வச்சிருந்த சாக்லேட் கனாஷ் வந்து நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கணும். கொஞ்சம் சூடாக இருந்தது அப்படின்னா நமக்கு க்ரீம் மெல்ட் ஆயிரும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு க்ரீம் ரெடியாக இருக்குது. இதோட எந்த அளவுக்கு நம்ம இதை பீட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த பாத்திரத்தை கமுத்துனோன்னா கீழே விழுகாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கனாஷ் ரெடியாக இருக்குது, சுகர் சிரப் ரெடியாக இருக்குது, க்ரீம் ரெடியாக இருக்குது. கேக்கை வந்து நாலு லேயராக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கேக் போர்டு மேலே ஃபஸ்ட் லேயர் எடுத்து வச்சிடலாம். அது வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக க்ரீம் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கேக் போர்டு மேலேருந்து கேக்கு நகராமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து ஃபஸ்ட் லேயர் எடுத்து வச்சுட்டு சுகர் சிரப் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சுகர் சிரப் வந்து ரொம்ப அப்ளை பண்ண வேண்டாம், ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். ஏன்னா நமக்கு ஏற்கனவே கேக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனால் நமக்கு ஓரளவுக்கு தேவைக்கு மட்டும் நம்ம சுகர் சிரப்பை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா க்ரீம் போட்டுக்கலாம். க்ரீம் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்களாம் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி க்ரீம் போட்டுக்கலாம். இந்த க்ரீம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேக் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான கேக்கு. நமக்கு வந்து கேக்கு டெலிவரி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்ததுன்ட்டு. நமக்கு அதுதான் பெரிய சந்தோஷமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக க்ரீமை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம கனாஷ் போட்டுக்கலாம். கனாஷையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதே மாதிரி நாலு லேயருமே நம்ம செட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு லேயரையும் ஒவ்வொரு லேயர்லேயும் சுகர் சிரப்பு, அப்புறம் க்ரீமு, அப்புறம் கனாஷ் போட்டு நம்ம நாலு லேயரையும் கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி கனாஷ் போடும்போதும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டுட்டு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி நாலு லேயர் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மேலே போடுற ஐசிங் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்க கூட ஈஸியாக நமக்கு க போட்டுருவாங்க. பேக்கிங் தெரியாதவங்க, ஐசிங் தெரியாதவங்க கூட ஈஸியாக போடுற மாதிரி தான் இந்த டிசைனு. அதனால் பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. பிகினர்ஸாக இருக்கிறவங்க இதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாலு லேயரும் போட்டு முடிச்சாச்சு. கேக் போர்டு மேலே எக்ஸஸாக சிந்தியிருக்கிற க்ரீமை வந்து நம்ம டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கேக் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஷார்ப் எட்ஜ் இல்லாமல் அந்த அளவுக்கு நீட்டாக இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இந்த டிசைன் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராகிரும் கேக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ஹோல் உள்ள ஒரு நாசில் தான் எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் மாதிரி, அதாவது இந்த வேவ் ஸ்டிச் பானி ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரி டிசைனில் இந்த டிசைன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த நாலு பக்கத்துலேயும் நாலு சைட்லேயும் நம்ம வந்து இதே டிசைன் போட்டு கம்ப்ளீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு நீட்டாயிரும். இது பிகினர்ஸ்க்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜ் பண்ண தெரியல அப்படிங்கிறவங்களுக்காக நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாலு பக்கம் நம்ம போட்டு எடுத்தாச்சு. மேலே பார்த்திங்கன்னா சும்மா ரோசட் நாசல் வச்சுட்டு சும்மா ஒரு ட்ராப் மாதிரி ரோசட் மாதிரி பண்ணி கலர் கலராக ஒரு ரெண்டு மூணு கலரில் நம்ம வந்து பண்ணி எடுக்கிறோம் இன்றைக்கி. பாருங்கள், பார்த்திங்களா இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சா. இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது மேலே வந்து நான் எடிபிள் பால்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கிறேன், நான் எடிபிள் பட்டர்ஃப்ளை கொஞ்சம் வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டன் பீட்ஸ், சுகர் பீட்ஸ் அது அதை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து ஹாப்பி பர்த்டே டாப்பர் வைக்க போகிறோம். டாப்பர் வந்துட்டு இப்போ நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா பாக்ஸை மூட முடியாது. அதனால் நான் பாக்ஸுக்கு மேலே ஸ்டிக் பண்ணி கொடுத்துருவேன். அவங்க வந்து கேக் கட் பண்ணும்போது வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோவுக்கு இருபது கிராம் தான் கம்மியாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து நமக்கு சொல்லியிருக்கிற அளவு வந்து ஒன்றரை கிலோ தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றரை கிலோவை விட அரை கிலோ கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா இருக்குது. பரவாயில்ல, நம்ம ஹோம் பேக்கர்ஸ் வந்து கரெக்டாலாம் செய்ய மாட்டோம், எக்ஸ்ட்ரா தான் கொடுப்போம். அதனால் அது அப்படி இருக்கட்டும். இந்த அளவுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இனி வந்துட்டு ஃபாண்டனில் வந்து நேம் வந்து கட் பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து டெலிவரி கொடுக்கறதுக்கு முன்னால் கேக்கில் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போது நம்ம பேரை கட் பண்ணி வச்சாச்சு. நான்சிங்கிற பேரை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். டாப்பர் வந்து இந்த இடத்துல தான் வைக்கணும். நம்ம வந்து கேக் போ பாக்ஸுக்கு மேலே ஸ்டிக் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கேக் வேலை முடிஞ்சது. இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஐசிங் தெரியாதவங்க கூட ஈஸியாக போடுற மாதிரி தான் இந்த டிசைன் இருக்குது. அதனால் ஈஸியாக பழகிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி டிசைன்ஸில் ஆரம்பித்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நல்லா ஷார்ப் எட்ஜ் வர்றதுக்கு இந்த மாதிரி நம்ம பழகிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கேக்கை கொண்டு போய் டெலிவரி கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளுடைய வேலை முடிஞ்சுது. கேக்கும் சூப்பராக கொண்டு போய் சேர்த்தாச்சு. அவங்களும் நல்லா நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்ததுன்ட்டு. அவ்வளோதான், நம்மளோட வீடியோ முடிஞ்சுது. Thanks for வாட்சிங்.